இப்போ பெரும்பாலும் நிறைய இடங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, தியேட்டர் அதிபர்களே டிக்கெட் ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நீங்கள் ஆன்லைனில் ஒரு டிக்கெட் கூட பண்ண முடியாது, ஃபுல்லாக இருக்கும். ஒரு 10 டிக்கெட் மட்டும் ஓப்பனில் வச்சிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம டிக்கெட் புக் பண்ணலான்னு பார்த்தா இருக்காது. தியேட்டரில் போனீங்கன்னா பாருங்க, 17 நாள் 15 நாளுக்கு முன்னாடியே வந்து எவ்வளவு தூரம் வந்து பயங்கரமாக டிக்கெட் புக்கிங் மாசம் அங்கே போயிட்டு இருக்கு. டிக்கெட் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வேற லெவலில் இருக்கு. டிக்கெட் புக்கிங்ல பெரிய சாதனை பண்ணாரெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியாது. முடிச்சிட்டோம், எங்களுக்கு திருப்தியா இருக்கு, நீங்க பாருங்க அப்படின்றது அவர் ரஜினியினுடைய சமீபத்திய மாற்றம். ஏன்னா என் டான்ஸை பார்த்து அப்படியே ஃபேன்லாம் பயங்கரம் கொண்டாடிட்டாங்க, உலகம் முழுக்க என் டான்ஸை பார்த்து கொண்டாடுறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்படி சொல்லியே அந்த டான்ஸுக்கு யாரெல்லாம் மூல காரணமா இருந்தாங்க? பாட்டு எழுதின சுப்புவை பாராட்டுறாரு, டான்ஸ் சொல்லி கொடுத்த தினேஷை பாராட்டுறாரு.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
சார், சமீபத்தில் இந்த வேட்டை திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா முடிஞ்சுது. இது வெளியீட்டு விழா முடிஞ்ச அடுத்த ஸ்பாட்லேயே பார்த்தோம்னா டிக்கெட் புக்கிங் வந்து யூஎஸ்எல்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய லெவலில் வந்து ஒருத்தர் புக் பண்ணிவிட்டு ஒருத்தர் வீடியோவே போட்டார். இவர் வந்து இந்த நபர், இவர் வந்து இந்த டிக்கெட் வந்து எல்லா டிக்கெட் அவர் வாங்கிக்கிறேன்ட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டுருக்காரு. இதை வந்து சமூக வலைதளத்தில் கிண்டல் பண்ணுறாங்க. இது வந்து PROXY புக்கிங்கு அப்படின்ற மாதிரி வந்து போடுறாங்க. அவர் சொந்த கை காசை போட்டு தான் ஒரு டிக்கெட் வாங்கியிருக்காரு. ஏதோ ஒரு தேட்டரில் பிளாக் பண்ணியோ எதுவுமே பண்ணலை. எதுக்காக இந்த விமர்சனத்தை முன் வைக்கணும்?
இல்லை, யூஸ்வலாக வந்து வெளிநாட்டிலலாம் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி, 20 நாளுக்கு முன்னாடி, 15 நாளைக்கு முன்னாடிலாம் அவங்க வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அது வந்து எந்த தேட்டராக இருந்தாலும் காசு கொடுத்தா தான் டிக்கெட் தருவாங்க. அது ஒரே ஆள் வாங்குறாரா, ரெண்டு ஆள் வாங்குறாரா, இல்லை தனித்தனியாக க்யூவில் நின்று வாங்குறாங்கன்றது முக்கியம் இல்லை. நீங்கள் ஒருத்தர் வீடியோ மட்டும் நீங்கள் பார்க்கல, நீங்கள் போய் இணையத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, அதுவும் எக்ஸ்தலத்தில் பல பேர் பல இடங்களில் அவங்க எப்படி டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து சிஸ்டத்தில் புக் பண்ண மாதிரி காமிக்கிறார், இன்னொருத்தர் வந்து டிக்கெட் வந்து அப்படியே மாலை மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது, வர வர அப்படின்னு பயங்கர மிஷின் ஓடுற மாதிரி வருது. இன்னொரு லேடி என்ன பண்ணுறாங்கன்னா, மொத்த டிக்கெட்டையும் வாங்கி அவங்க டேபிளில் ஃபுல்லாக பரப்பிட்டு அவங்க உட்காந்துருக்காங்க, போஸ்ட் கொடுக்குறாங்க. இன்னொருத்தர் வந்து நிறைய டிக்கெட்டை டேபிள் மேலே போட்டுட்டு அவர் படுத்திருக்க மாதிரி காமிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து நாங்கள் ஃபஸ்ட் டே அந்த ஃபர்ஸ்ட் ஷோவுக்கான டிக்கெட் ஃபுல்லாத்தையும் புக் பண்ணிட்டோம் அப்படின்னு. அவர் PROXY டிக்கெட் புக்கிங்கா என்னன்றது ஃபேக் டிக்கெட் கிடையாது. நீங்கள் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும், இது வந்து ஃபேக், அதாவதுன்னா போலியாக காமிக்கிற ஒரு விஷயம் இல்லை. இப்போ பெரும்பாலும் நிறைய இடங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, தியேட்டர் அதிபர்களே டிக்கெட் ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக நீங்கள் ஆன்லைனில் ஒரு டிக்கெட் கூட பண்ண முடியாது, ஃபுல்லாக இருக்கும். ஒரு 10 டிக்கெட் மட்டும் ஓப்பனில் வச்சிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா நம்ம டிக்கெட் புக் பண்ணலான்னு பார்த்தா இருக்காது. தியேட்டரில் போனீங்கன்னா டிக்கெட் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, ஒரு டிக்கெட்டோட காஸ்ட் 200 ரூபா வச்சுங்க. டிக்கெட் நீங்கள் போய் தியேட்டரில் கேட்க போனீங்கன்னா 500 ரூபா, 600 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா வரைக்கும்லாம் டிக்கெட்டை வந்து பிரபலங்களுடைய படங்களில் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது தப்புன்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம்.
அந்த மாதிரிலாம் அங்கே நடக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து அப்ராட்லலாம் இந்த மாதிரிலாம் அந்த மால் ப்ராக்டிஸ் சீட்டிங்லாம் பண்ணவே முடியாது. எதுவாக இருந்தாலும் அங்கே ப்ராப்பராக தான் இருக்கும். இந்த டிக்கெட்டையும் புக் பண்ணவர் வந்து முறையாக அவர் வந்து பணம் கட்டி தான் டிக்கெட்டை வாங்கியிருப்பார். அவர் வாங்கி அவர் நண்பர்களுக்கு கொடுக்குறாரு, ஏதோ பண்றாரு. அவர் வந்து எக்ஸ்ட்ராலாம் விற்க முடியாது. அங்கே வித்தாருன்னா இப்போ இங்கே விற்கிற மாதிரி நீங்கள் வந்து அதிகப்படியான டிக்கெட் காஸ்ட் எல்லாம் வித்தாருன்னா மாட்டிப்பார் அவர். அந்த தப்பெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்க கும்பலாக வாங்கிட்டு தன்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்ற போர்வையில் அவங்க வந்து எல்லாருக்கும் வந்து ஃப்ரீயாக கூட கொடுப்பாங்க, முதல் நாள் வாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க அது எப்படி கொண்டாட்டம் இருந்தது நம்ம ரிலீஸ் அன்னைக்கு தான் தெரியும். இது வந்து PROXY டிக்கெட் புக்கிங் அப்படின்றதுனாலும் காசு கொடுத்தா தான் டிக்கெட் புக் பண்ணுவாங்க. இதை வந்து ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். இது வந்து ஒரு விஷயமே கிடையாது. ஆனா ஆன்லைன்ல புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டான் பாருங்க, 17 நாள் 15 நாளுக்கு முன்னாடியே வந்து எவ்வளவு தூரம் வந்து பயங்கரமா டிக்கெட் புக்கிங் மாசா அங்க போயிட்டு இருக்கு. இல்லைன்னா இவ்வளவு ஃபயரா இருக்காங்க ரசிகர்கள் அப்படின்றத அவங்க கொண்டாடுறாங்க. அதை நம்ம எப்படி தடுக்க முடியும்? இது வந்து யூஎஸ்ல தான் இந்த வேலையெல்லாம் முதல்ல செய்வாங்க. ஏன்னா அங்கதான் வந்து முதல் முதல் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன சில மணி நேரங்கள்லயே வந்து மொத்த டிக்கெட்டையும் வித்துட்டாங்க. எப்படி வித்துட்டாங்க? சில மணி துளிகள்ல, மணி நேரம் கூட கிடையாது. ஏன்னா ஒரே ஆள் வாங்கிட்டாரு மொத்த டிக்கெட்டையும். ஒரு ஸ்கிரீன் அங்கெல்லாம் இங்க இருக்கிற மாதிரி 400 சீட் 500 சீட்லாம் இருக்காது. அதிகப்படியா போனா ஒரு 200 சீட் இருக்கும், 150 சீட் இருக்கும். இவ்வளவுதான் ஒரு தியேட்டரோட உள் கெப்பாசிட்டியே இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஸ்கிரீன் நிறைய இருக்கும். ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு 10 ஸ்கிரீன், 12 ஸ்கிரீன், 7 ஸ்கிரீன், 6 ஸ்கிரீன் இருக்கும். அது ஒட்டு மொத்தமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 200 சீட் வச்சுங்களேன், ஒரு 5 ஸ்கிரீன் இருந்துச்சுன்னா என்னாச்சு? அதுவே கொண்டு ஒரு 1000 பேர் அங்க உட்காரலாம். அந்த மாதிரி ஒட்டுமொத்த டிக்கெட்டையுமே ஒரு ஒரு ஸ்கிரீனுக்குமே ஒரு ஒருத்தர் போய் வாங்கிடுறாங்க. அங்க அவர்களுக்கு வந்து அந்த காசு வந்து ஒரு பெரிய விஷயமாக பார்க்கப்படல. ரஜினியை கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான். ரஜினி படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்புக்கு டிக்கெட் புக்கிங் முன்னாடியே பண்ணிடுறாங்க. இது வந்து எல்லா படத்துக்கும் நடக்கும். இப்ப ரஜினிக்கு மட்டும் கிடையாது. இப்ப விஜய் படத்துக்கு கூட இந்த மாதிரி நிறைய புக்கிங்லாம் நடந்திருக்கு. முன்னாடி நிறைய பேர் அவங்களே சொல்லியிருக்காங்க. நீங்க லியோல பாத்தீங்கன்னா முன்னாடியே வந்து நார்த் அமெரிக்காலாம் பயங்கரமா போச்சு, டிக்கெட் வந்து அட்வான்ஸ் புக்கிங் வேற லெவல்ல இருக்கு, டிக்கெட் புக்கிங்ல பெரிய சாதனை பண்ணாரெல்லாம் சொன்னாங்க இல்லையா? அது எவ்வளவு தூரம் உண்மை நமக்கு தெரியாது. இது வந்து டிக்கெட் புக்கிங்கை பண்ணதுக்கான ஆதாரத்தை வீடியோவாக வெளியிடுறாங்க. அந்த அந்த தியேட்டர் பேரை போட்டு வெளியிடுறாங்க. அப்ப அந்த தியேட்டர் பேரை போட்டு வெளியிட்டா உலகம் முழுக்க பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்கறோம், நாம அமெரிக்காலையா இருக்கோம், இந்தியாவுக்குள்ள சென்னையில இருக்கோம், தமிழ்நாட்டுல நம்ம பார்க்கறோம்ல. அப்ப அது பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அவங்களும் பார்த்துருவாங்கல்ல, ஏன் தேட்டரை பத்தி நீ எப்படி தப்பா போடுவ, இது டிக்கெட்டே கிடையாது, இது வந்து ஃபேக்கு, இது மாதிரி ஒரு டிராமா பண்ணிருக்காங்கன்னு உடனே நீங்க என்ன தப்பு பண்ணாலும் உடனே வெளிச்சத்துக்கு வந்துரும்பா. இங்கெல்லாம் ஏமாத்தலாம் முடியாது. அதனால இது வந்து நிச்சயமாக அங்க யாரோ ரஜினி ரசிகர் வாங்கியிருக்காங்க, வேட்டையனை கொண்டாடுறதுக்கு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி இங்க வேட்டையனோட ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் முன்னாடி என்ன சொன்ன மாதிரி தான், மனசிலாயோ சாங்கை எப்போ இவங்க லான்ச் பண்ணாங்களோ அந்த லிரிக்கல் வீடியோ வெளியே வந்த அன்னைக்கே வந்து அந்த ஃபயர் பத்திக்கிச்சு. இன்ன வரைக்கும் அந்த ஃபயர் ஓடிக்கிட்டே இருக்கு. போதா குறைக்கு இவர் வந்து இன்னொரு செகண்ட் சிங்கிள் விட்டாரு. ஆடியோ லான்ச்சில் பட்டையை கலப்புற மாதிரி ஒரு 58 நிமிஷம் வேற பேசிட்டு போயிட்டார் மனுஷன். எல்லா விஷயத்தையும் பேசியிருக்காரு. எதை தொட்டாலும் அதுல ஒரு கதை வருது. அவர் ஒரு குட்டி கதை இல்லைங்க, ஒரு 1000 கதையை சொல்லியிருக்காரு. எதை தொட்டாலும் அதுல நம்ம ஒரு கதை சொல்ற மாதிரி வச்சுட்டு போயிருக்காரு. அப்ப இந்த ஃபீவர் வந்து அங்க அதிகமாக தான் இருக்கும். ரெண்டாவது வந்து டீசர்லயே வந்து இது என்கவுண்டர் படம். ரெண்டாவது ஞானவேலோட ஒரு மெசேஜ் சொல்ற படத்துல ரஜினியோட மாஸ் அந்த ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது கமர்ஷியல் எலிமெண்ட் இருக்கு, ரெண்டும் மிக்ஸ் ஆகி இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ரசிகர்கள் காத்திருக்கும் போது இதை அவங்க இந்த கொண்டாட்டத்தை தடுக்கலாமா? கொண்டாட்டம் ரசிகர்கள் வந்துருச்சு இல்ல, இதை மட்டுப்படுத்தணும்னா இது பூரா ஃபேக்கு, இது ஏமாத்து வேலை, இது தப்பான விஷயம், ஆச்சா பூச்சான்னு ஏதோ பேசுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்படினாலும் ரிலீஸ் அன்னைக்கு இந்த உண்மை வெளியில் வந்துடும்ல. இன்னைக்கு போட்ட அத்தனை பேரும் ரிலீஸ் அன்னைக்கும் அதை தேட்டர் முன்னாடி நின்று அவங்க கொண்டாடுவாங்கல்ல. அப்போ உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சிட போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, ஏன் போட்டு இப்பவே போட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்கணும்?
சார், அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகருடைய திரைப்படம், அந்த நடிகரோட திரைப்படத்தை அந்த வெளிநாட்டில் வெளியிடுற அந்த நிறுவனமே வந்து டிக்கெட்டை இலவசமாக கொடுத்தாங்க. ஆனால் முதல் நாளில் வந்து கணக்கு காமிச்சிட்டாங்க, முதல் நாள் இவ்வளோ வசூலுன்ட்டு. எப்படி சார் அவங்க இலவசமாக கொடுத்த டிக்கெட்டுக்கு வசூல் கணக்கை காட்ட முடியும்?
இல்லை, அது வந்து அந்த தியேட்டரோட உரிமையாளர்கள் இல்லை தியேட்டர் நடத்துகிறவங்களோட அவங்க தான் பொறுப்பு. ஏன்னா சில படங்களை வந்து தியேட்டர் நடத்துகிறவங்களே அதை வந்து எடுப்பாங்க. எஃப்எம்எஸ் உரிமையை ஒருவேளை அவங்க வாங்கியிருக்கலாம். எந்த படமாக இருந்தாலும், எந்த ஒரு நடிகரோட படமாக இருந்தாலும் அது தப்பு கிடையாது. அவங்க வாங்கிட்டு அந்த ஹவுஸ்ஃபுல் காமிச்சிட்டு அவங்க கணக்குக்காக நாங்கள், ஏன்னா என்னன்னாலும் சீட்டில் உட்காந்தா அந்த சீட்டுக்கான டிக்கெட் காஸ்ட் வந்து அவங்க கவுண்ட் பண்ணித்தானே ஆகணும். அப்போ அதை வச்சு அவங்க வந்து எங்கள் தியேட்டரில் ஃபுல்லாக இருக்குது, ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் பண்ணுவோம். ஏன்னா பெரிய பிரபலங்களோட படங்களில் வந்து முதல் நாள் காட்சி வந்து ஓப்பனாக ஒன்றுமே இல்லாமலாம் இருக்காதுங்க. அது எப்படினாலும் யார் படமாக இருந்தாலும் கூட்டம் வரும். அதில் குறைச்சலுக்கு மதிப்பே இல்லை. ஏன்னா வந்து முதல் நாள், ரெண்டாம் நாள், மூணாம் நாள் வரைக்கும் ரசிகர்களுடைய பார்வையோடு தான் படம் வந்து போகும். படம் சரியில்லாத படம் கூட ஒரு 3 நாளைக்கு ஃபுல்லாக தான் இருக்கும், ஹவுஸ் ஃபுல்லாக இருக்கும். அதிலலாம் நம்ம சும்மா குறைச்சலாம் சொல்லக்கூடாது யாரையுமே. யார் சாதாரண படமாக இருந்தாலும் நல்ல படங்கள் அப்படின்னு பேர் எடுத்தா அதுக்கு தேவையில்லை. பிரபல படங்கள் பிரபலமானவர்களை பார்க்கறதுக்காக வருவாங்க. நீங்க சொல்ற படத்துக்கு வந்து நிச்சயமா அந்த தியேட்டருக்காரர்கள் ஒருவேளை அந்த ஏரியாவில் விநியோகம் பண்றதுக்காக உரிமை வாங்கியிருக்கலாம். அந்த அடிப்படையில் அவங்க வந்து நிறைய விஷயம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ரஜினி படத்துக்கு ஒருத்தர் ஒட்டுமொத்தமாக டிக்கெட் வாங்கிட்டாரு. டிக்கெட் வாங்கினவர் அந்த டிக்கெட்டை வந்து மற்றவங்ககிட்ட காசு கொடுத்து வாங்கிக்கிறாரா, அந்த காசு அவர் வாங்கிக்கிறாரா, அதே அமௌண்ட்டை வாங்கிக்கிறாரா, இல்லை அவர் விருப்பமானவர்களுக்கெல்லாம் இந்தாப்பா நீ ஒரு 10 டிக்கெட் நீ 10 பேரை கூட்டு வந்துரு, நீ 10 டிக்கெட் 10 பேரை கூட்டு வந்துருன்னா அது இலவசம் தான். ஆனால் அதுக்கு யார் பே பண்ணியிருக்கா? அந்த வாங்கின ரசிகர் பே பண்ணியிருப்பார். ஒருவேளை அவர் வந்து தன்னுடைய அவர் தலைவராக மதிக்கிற ஒரு நபருக்கு நாம இதை வந்து கொண்டாட்டத்தை நம்ம செய்யறோம். இப்போ இங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, கட் அவுட் வைப்பாங்க, பாலாபிஷேகம் பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, இன்னும் பல விஷயங்கள் பண்ணுவாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, என்னென்னமோ பண்ணுவாங்க இல்லையா?
முன்னாடிலாம் பெட்டி இருந்த காலகட்டம், பழைய காலகட்டத்தெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அப்போல்லாம் வந்து அந்த பெட்டி வந்து வருதுன்னு வச்சுங்களேன், பஸ்ஸில் வருது அப்படின்னா அந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தேட்டருக்கு வரைக்கும் அந்த பெட்டி எடுத்துகிட்டு வரதுக்கு சாரட் வண்டி கட்டி அதில் தூக்கி அந்த பெட்டியை படப்பெட்டியை வச்சு ஊர்வலமாக எடுத்துகிட்டு வந்து மேலதாளம்லாம் அடித்து சண்டை மேலே அடித்து என்னென்னமோ அலப்பறையெல்லாம் கொடுப்பாங்க. எல்லா டான்ஸும் இருக்கும், கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், என்னென்னமோ இருக்கும். இப்படியெல்லாம் கொண்டாடின காலம்லாம் உண்டு. அதுக்கப்புறம் தேட்டரில் பார்த்தீங்கன்னா ஆள் உயர கட் அவுட், ஆள் உயரம்லாம் கிடையாது, பிரம்மாண்ட கட் அவுட் வச்சு இந்த படத்தில் நான் இத்தனை அடி கட் அவுட் வச்சேன்னா அடுத்த படத்தில் இதை விட அதிகமாக வைப்பேன்னு போட்டியில் நடக்கும். இப்படி கட் அவுட்லாம் வச்சு அது மேலே ஏறி பாலாபிஷேகம் பண்ணி சில பேர் தவறி உழுந்து மரணம் அடைஞ்சு, சில பேர் தவறி உழுந்து கை கால் உடஞ்சி, இப்படி நிறைய பிரச்சனைகள். அதோடு இல்லாமல் நீ கட் அவுட் வச்சா சண்டை வந்து ஒருத்தர் ஒருத்தரை வெட்டிக்கிட்டு இப்படி பல விஷயங்கள் நடந்ததுனால தான் கட் அவுட் கல்ச்சரை ஒழிச்சாங்க. இந்த மாதிரி பெட்டி கல்ச்சர் ஒழிஞ்சு போச்சு. இப்போ யாருக்கிட்டையும் பெட்டி கிடையாது, எல்லாமே வந்து உங்களுக்கு சிப்பு. இங்கே சென்னையில் பணம் கொடுத்தீங்கன்னா கீ ஓப்பன் பண்ணால் அங்கே ஓப்பன் ஆகிடும் உங்களுக்கு, அவ்வளோதான். பணம் கட்டலன்னா அவங்க கீயை க்ளோஸ் பண்ணுவாங்க. இப்போ யாரோ ஒன் மேன் ஷோ கிட்ட போயிடுச்சு, ஒரு ஆள் கண்ட்ரோலுக்கு போயிடுச்சு. முன்னாடிலாம் ப்ரொடியூசர் கையில் ஒரு பெட்டி இருக்கும், நான் படம் எடுத்தேன்னா நான் படம் எடுத்திருக்கேன் பாய், என் வீட்டில் ஒரு பெட்டி வச்சிருக்கேன்னு சொல்ல முடியும். இப்போ அந்த ஒரு உரிமை கூட ப்ரொடியூசர்கிட்ட கிடையாது, ஒரு காப்பி கூட வச்சுக்கிறது கிடையாது, அவங்க வச்சுக்க முடியாது. எல்லாமே வந்து வேறு ஒரு தனியார் நிறுவனத்து கையில் போய் மாட்டிக்கிச்சு. படம் எடுக்கிற தயாரிப்பாளர் செலவு பண்ணுறதோடு சரி. அதனால வந்து இலவசமாக கொடுத்தாலோ இல்லை அவங்க வந்து என்ன பண்ணாலும் அதற்கு காசை முதலீடாக யாரோ ஒருத்தர் போடுறாங்கல்ல, அதை வந்து வருமானமாக காமிக்கலாம், அவ்வளவுதான். அது ஒன்றும் தப்பு கிடையாது.
சார், திரு ரஜினிகாந்த் அவர்கள் வேட்டையன் ஆடியோ லான்ச்சிலிருந்து இன்று வரை படம் எப்படி சார் இருக்குன்னு கேட்கும்போது நீங்கள் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. படம் வந்து நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம், மக்கள் தான் சொல்லணும் அப்படின்றாரு. ஏன்னா நீங்கள் சமீப காலமாக தெரியும் நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம்னு இந்த கூவுற இந்த காலத்தில் அவர் அசால்ட்டாக சொல்லிட்டு போகிறாரு, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும், நான் எப்படி சொல்கிறது அப்படின்ற மாதிரி பதில் போகிறாரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து சரியான அணுகுமுறைன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து எப்பவுமே ஓவர் ஹைப் வந்து அந்த படத்தையே வீக் பண்ணிடும். ஓவர் ஹைப் இருந்தது, ஒருவேளை படத்துக்குள்ளே போய் உட்காரும் போது அவங்களுக்கு அந்த படத்தோட விஷயம் வந்து அந்த அளவுக்கு ஹைப்பு கிடைக்காம போயிட்டா டிசப்பாயிண்ட் ஆயிடுவாங்க ரசிகர்கள்ன்றதுனால. நாங்கள் படம் எடுத்துட்டோம், நடிச்சிட்டோம், நாங்கள் படத்தை தியேட்டருக்கு எடுத்துகிட்டு வரோம், நீங்களே பார்த்து முடிவு பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு, ஏதாவது ஒரு எலிமெண்ட் உங்களுக்கு பிடிக்கும், அதை வச்சு நீங்க வந்து பெருசா பேசிக்கிங்க அப்படின்ற மாதிரி. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை நடிச்சிருக்கேன்ப்பா, முடிச்சிட்டோம், எங்களுக்கு திருப்தியா இருக்கு, நீங்க பாருங்க அப்படின்றது அவர் ரஜினியினுடைய சமீபத்திய மாற்றம். ஏன்னா ஏன் சமீபத்திய மாற்றம்னு சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடிலாம் ரஜினிகாந்த் கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி அது வந்து தேவையில்லாத சர்ச்சைக்குள்ள மாட்டிப்பாரு, தேவையில்லாம அரசியல் பேசி மாட்டுவாரு, தேவையில்லாத சமூக கருத்துக்கள் சொல்றேன்னு சொல்லிட்டு என்னத்தையாவது சொல்லி மாட்டுவாரு. நிறைய விஷயத்த அவர் பேசி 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 அவர் பேச்சு வந்து வேற மாதிரி திரிக்கப்பட்டு என்னென்னமோ பண்ணி ஒரு சிக்கல்ல மாட்டினதுனால இப்ப ரொம்ப தெளிவாயிட்டாரு, ரொம்ப கிளவர் ஆயிட்டாரு. தேவையில்லாம பேசுறது இல்ல, தேவையான விஷயத்தை கூட எனக்கு தெரியலங்க, அதனால பிரச்சனை இல்லைங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியலன்ற வார்த்தையை சொல்லிட்டு அவர் அழகா கடந்து போயிடாரு. நீ என்னை பத்தி என்ன வேணா பேசிட்டு போ, தெரியல எனக்கு, அவ்வளவுதான். இதுல என்ன பண்ண முடியும்? நீங்க கிளவரா பதில் சொல்றேன்னு தப்பு தப்பா பதில் சொல்றதுக்கு, அசிங்கப்படுறதுக்கு, அது தேவையில்லாம ட்ரோல் ஆகிறதுக்கு, ட்ரோல் மெட்டீரியலா மாற்றுறதுக்கு பதிலா அழகா அவர் வந்து எனக்கு இது வராதுங்க. இப்ப சமீபத்துல கூட பாருங்க, ஏர்போர்ட்ல வந்து சினிமா கேள்வி கேட்கும் போது அழகா பதில் சொன்னாரு, சினிமா விஷயங்கள் பண்ணும்போது. ஆனா அது அரசியல் கேள்வி கேட்கும்போது கோபம் ஆயிட்டார், டென்ஷன் ஆயிட்டாரு. டென்ஷன் ஆயிட்டு அந்த டென்ஷனை ஒரு செகண்ட்ல வந்து நான் தான் அரசியலே கேள்வியே வேண்டான்னு சொல்றேன்லன்னு சொல்லிட்டு அந்த நிருபரை பார்த்து ஒரு கேள்வி பதில் ஒன்று சொல்லிட்டு டக்குன்னு விறுவிறுன்னு அவருக்கே உரிய வேகமா போயிட்டு கார்ல ஏறி போயிட்டாரு. அப்ப அவர் எது அவர்கிட்ட கேட்கணுமோ அந்த கேள்வி கேட்டால் தான் பதில் கிடைக்கும். இன்னொரு விஷயங்க, அவர் அங்க பதில் சொல்லணும்னு அவசியம் கூட கிடையாதுங்க. சிம்பிளா சொல்லணும்னா அவருக்கு அந்த பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அது பல வழிகள் இருக்கு. ஆனா அவர் வந்து எல்லாரும் என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட கேட்டா ஏதோ ஒரு பதில் சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லும் போது எல்லாரையும் உள்ள கொண்டு வந்துடுறாரு. இப்ப மனசுலயா சாங்கை பத்தி சொன்னாரு. சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, மனசுலயா சாங் ஆமாங்க நான் ஆடினாங்க டான்ஸ், என் டான்ஸை பார்த்து அப்படியே ஃபேன்லாம் பயங்கரம் கொண்டாடிட்டாங்க, உலகம் முழுக்க என் டான்ஸை பார்த்து கொண்டாடுறாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்படி சொல்லியே அந்த டான்ஸுக்கு யாரெல்லாம் மூல காரணமா இருந்தாங்க, பாட்டு எழுதின சுப்புவை பாராட்டுறாரு, டான்ஸ் சொல்லி கொடுத்த தினேஷை பாராட்டுறாரு, அதுல வந்து பாட்டு பாடின அந்த பாடகியை பாராட்டுறாரு, பாடகரை பாராட்டுறாரு, அங்க கூட ஆடின எல்லாரையும் பாராட்டுறாரு. இது என்ன ரீசன்னா, எல்லாருடைய கூட்டு முயற்சியின் மூலமாக வெற்றி யாருக்கு கிடைக்குது? ரஜினிகாந்த் கிடைக்குது. அதை நல்லா உணர்ந்திருக்காரு. அதனாலதான் அவர் எல்லாரையுமே அந்த இடத்துக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு எல்லாம் கிரெடிட் கொடுத்துட்டு கடந்து போயிடுறாரு. இப்ப இதெல்லாம் நம்ம வந்து ஏன் சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் அவர் சொல்ல வேண்டிய வேலையே கிடையாது. இது அவருக்கு வேலையே இல்லாத ஒரு விஷயம். அது மாதிரி அவர்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்டாங்க, சார் யார் சார், எத்தனை பேர் சார் வராங்க, எந்த கெஸ்ட் வராங்க அப்படின்னு. கெஸ்ட் யார் வராங்கன்னு இவர்கிட்ட ஏன் கேட்கணும்? தேவையே இல்லை. இதை வந்து நடத்துறவங்க வந்து நிறுவனம், அந்த நிறுவனம் தான் இது யார் வராங்க என்ன பண்ண ஆல்ரெடி இவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் என்ன நடக்கும்னா, இது முழுக்க முழுக்க ரஜினிகாந்துக்காக நடத்தப்படுற ஒரு விழா. அந்த படம் வந்து ரஜினிகாந்த் படம். ரஜினிகாந்த் தான் சென்டர் ஃபிகரா, அட்ராக்ஷன் வந்து அவர் தான், அவரை சுத்தி தான் மற்றவங்கெல்லாம் இருக்காங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் எங்க கேட்கணுமோ அங்க கேள்வி கரெக்டாக கேட்டால் கரெக்டான பதில் வரும். அதை கேட்கறது இல்லை. அப்புறம் வந்து அவர் வந்து பத்திரிகையாளரை மதிக்காமல் போயிட்டாரு, இல்லை தப்பாக கேள்வி கேட்டார், தப்பாக பதில் சொல்லிட்டாருன்னு ஒரு ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வேடிக்கை பார்க்க வேண்டியது தான் நம்ம.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.